Hello friends, welcome to Archana's Delicious Recipes. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச உருளைக்கிழங்கு சிப்ஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்கிறதுக்காக நம்ம இன்றைக்கி 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். அந்த உருளைக்கிழங்கை பார்த்திங்கன்னா மேலே உள்ள தோல் எல்லாத்தையுமே இது போல் நல்லா பீல் பண்ணி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த உருளைக்கிழங்கை பார்த்திங்கன்னா அந்த சிப்ஸ் போடுற பிளேடில் வந்து இது போல் நல்லா லைட்டாக சீவி எடுத்துக்கோங்க. அதாவது ரொம்ப திக்காக சீவி எடுத்தோம்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ் பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப தின்னாக சீவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளோட உருளைக்கிழங்கு சிப்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக வரும். ஒருவேளை நீங்கள் ரொம்ப திக்காக சீவி எடுத்துட்டிங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து சாஃப்டாக தான் வரும், கிறிஸ்பியாக வராது. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் இது போல் நல்லா சூடுபடுத்திக்கோங்க. சூடுபடுத்திட்டு ஒவ்வொரு ஸ்லைசஸாக எடுத்து இது போல் எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா டைரெக்டாக எண்ணெயிலே கூட அப்படியே சீவி விடலாம். இது நம்மளோட விருப்பம்தான். எண்ணெயில் நம்ம வச்சுருந்த ஸ்லைஸ் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா திருப்பி திருப்பி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அந்த பாத்திரத்தில் வந்து காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூளும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து இது போல் நல்லா கலந்துடலாம். இப்படி நல்லா உழுக்கும் பொழுதே தெரியுது எந்த அளவுக்கு நம்மளோட சிப்ஸ் எல்லாமே கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. பாருங்கள், நம்மளோட உருளைக்கிழங்கு சிப்ஸ் எல்லாமே ரொம்பவே கிறிஸ்பியாக ரெடியாகி வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இதே போல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.